ஒரு அழகான கிராமத்துல ஒரு சின்ன வீட்டுல ஒரு பாட்டி வசிச்சுட்டு வந்தாங்க. பாட்டிக்கு வயசானாலும் அவங்க சுடுற வடைக்கு தனி ருசிதான். ஆஹா, என்ன வாசம், என்ன சுவை! எல்லாரும் போட்டி போட்டுக்கிட்டு பாட்டி வடைய சாப்பிட வருவாங்க. பாட்டி என்ன பண்ணாங்க தெரியுமா? தன்னோட வீட்டு வாசலையே ஒரு சின்ன வடக்கடை போட்டுட்டாங்க. அந்த கடைக்கு ஒரு அழகான பேர் வச்சாங்க, ஒருபோதும் ஏமாறாத பாட்டி வடை கடைன்னு. ஒரு முறை ஒரு தந்திரக்கார காக்கா வந்து பாட்டி கண்ணு முன்னாடியே வடைய திருடிட்டு போயிடுச்சு. அன்னையிலிருந்து பாட்டிக்கு அந்த காக்கா மேல ரொம்பவே கோபம். என்னை ஏமாத்தி வடைய திருடிட்டு போயிட்டியே, இனிமே என்னால யாரும் ஏமாற முடியாதுன்னு பாட்டி மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டாங்க.
இப்படி இருக்கும்போது நம்ம காக்கா ஏமாந்து போன கதைய காட்டுல இருக்கிற ஒரு தந்திரமான நரி கேட்டுச்சு. நரி ரொம்ப ரொம்ப புத்திசாலி. ஹம், பாட்டி வயசானவளா இருக்கலாம், ஆனா அவ ரொம்ப சமர்த்தான ஆளு. அவள சும்மாலாம் ஏமாத்த முடியாது. அவளுக்கு தெரியாமலேயே ஒரு சூழ்ச்சி செய்யணும்னு நரி மனசுக்குள்ளேயே ஒரு திட்டம் போட்டுச்சு. ஒரு நாள்
பாட்டி, வணக்கம். நான் உளவுத்துறையிலிருந்து வந்திருக்கேன். உங்க கடையில வடை நல்லா இருக்கான்னு பார்க்கணும். இந்த வடைகளை நான் சோதிச்சு பார்க்கணும்னு நரி ரொம்ப கம்பீரமா பேசிச்சு.
பாட்டிக்கு ஏனோ மனசுக்குள்ள ஒரு சந்தேகம். ஹம், ஏன் கடை பேரு ஒருபோதும் ஏமாறாத பாட்டி வடக்கடையாச்சே, இவன் யாருன்னு பாட்டி யோசிச்சாங்க. நரி மேசையில் இருந்த ஐந்து வடைகளை எடுத்துக்கிட்டு,
இந்த வடையல நான் ஆய்வுக்கு எடுத்துக்கிறேன். எல்லாம் சரியா இருந்தா அப்புறம் வந்து காசு கொடுக்கறேன் சொல்லிட்டு வேகமா கிளம்ப பார்த்துச்சு.
ஆனா பாட்டி சும்மா இருப்பாங்களா? சிரிச்சுக்கிட்டே கேட்டாங்க, அட தம்பி நரியே, என் கண்ணு இன்னும் நல்லா தெரியும். நீ உண்மையிலேயே உணவு ஆய்வாளரா இருந்தா உன் அடையாள அட்டை எங்க? நீ எந்த கம்பெனில வேலை செய்யறன்னு ஒரு கடிதம் எங்க? வெறும் தொப்பியும் கண்ணாடியும் போட்டா போதுமா? என் வடைய சும்மாலாம் எடுக்க முடியாது. உனக்கு வடை வேணும்னா சரியான பணத்தை கொடு, அப்புறம் எடுத்துட்டு போ.
நரிக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. ஐயோ, பாட்டி நம்ம திட்டத்தை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு நினைச்சு அவமானத்தோட தலைய குனிஞ்சுக்கிட்டு அங்கிருந்து ஓடி போயிடுச்சு.